வாய் மூடா. எப்படி ஒரு இதுல இருக்கணும்னு உனக்கு தெரிய மாட்டேங்குதா ஷோல? small boss கவிதை கோபால் இருக்காரா otteri siva இருக்காராங்கிறது அது நீங்க செகண்ட் வச்சுங்க. இப்போ வந்து நாங்க இருக்கணுமா இல்ல otteri siva இருக்கணுமா நீங்க முடிவு பண்ணுங்க. வெளியே போடா.
போடா, வெளில போடா. தெரு
வெளியே போடா வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு போறான் சார்.
Small boss.
இது எனக்கு பாக்குறாரு, இது புதுசா பாக்குறேன்.
House match.
Small boss.
எல்லா
Small boss இல்ல, small boss.
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
Small boss.
இந்த வாரம் கலை வரமாட்டார் அப்படின்னு சொல்லுவேன்னு நினைக்காதீங்க. அவர் வந்து உங்களை வறுத்தெடுக்க போறார்.
ஐயோ,
எல்லாரும் கண்ணை மூடுங்க.
மூணு மாதிரி தானே கண்ணாடி திறந்துட்டே.
எல்லாரும் ஓபன் பண்ணுங்க. ஏய் ஏய் சிவா, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
கம்முனு இரு.
ஏய் சிவா, கம்முன்னு இருங்க சிவா. ஏன் இந்த மாதிரிலாம் பண்றீங்க?
நல்லா சொல்லுங்க சார், ரொம்ப வாய் பேசுறேன்.
ஐயா
சொல்றதே கேட்க
இல்ல, இது இது இங்க பாரு. இப்ப நீ எதுக்கு இந்த மாதிரி பண்ற? நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பு எல்லாமே வேற, பழக்க வழக்கம்லாம் வேற. இந்த இடத்துல நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும்.
ஓட்டேரி இங்க பாரு, இங்க பாரு கலை, இங்க பாருடா ஓட்டேரி. எனக்கு தான் கலை ஃப்ரெண்டு. வாடா போடா சொல்றேன் நான். இல்ல இல்ல, நீ அசிங்கமா கூட திட்டிக்கோ, அது வெளியே போய் திட்டிக்கோ. ஓகே தானே சார்?
ஓகே. இப்ப நீ எங்க இருக்க? இதுல என்ன எப்படி நடந்துக்கணும்? என்னது ரீசெண்டா இருக்கணுமா? ரீசெண்டா நடந்துக்கிறியா நீ? ரீசெண்டுக்கு அர்த்தம் இப்படிதானா?
இல்ல இல்ல, காவாலு கப்பல தள்ளி ஓடும் மீண்டுமா இந்த காத்து.
சிவா சிவா அமைதியா இருங்க. இந்த இடத்துல இருந்தா அமைதியா இருக்கணும். இந்த இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி, சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாத்திக்கணும்.
மாசம் ஒன்றரை லட்சமா சம்பளம்.
இதெல்லாம் அதிக பிரசங்க கேள்வி. நீங்க பண்ற ஆக்டிவிட்டி ரொம்ப அதிகமா போயிட்டு
பதில் சொல்லணும். இல்ல அம்மா அடிப்பே அப்புறம்.
நீ ஆயிரம் ரூபாய் சம்பளம் இப்ப வந்துடுறேன்.
சரி, கவிதை கோபால வந்து நீங்க என்ன பண்ணீங்க?
கவிதை கோபால் என்ன அச்சன் அச்சன்.
இல்ல சார், அவங்க தான் ஃபர்ஸ்ட் அடிச்சாங்க.
என்ன நடந்தது?
இவங்க அடிக்கவே இல்ல.
கவிதை கோபால் நீங்க சொல்லுங்க, என்ன நடந்தது?
சொல்லிடுறா.
இல்ல சார்.
இல்லையா? அடிக்கலையா?
வேணாம், உட்கார்ந்து சொல்லிடு, எல்லாத்தையும் சொல்லு.
எந்திரிச்சு இல்ல, படுத்துக்கிட்டு சொல்லுங்க. ஏய் சிவா,
எல்லாத்தையும் சொல்லிடு.
ஏய், ஷோ தானே போயிட்டு இருக்கு.
ரொம்ப அடிச்சது.
எனக்கு மரியாதை கொடுக்க வேணாம், ஷோவுக்கு மரியாதை
அதெல்லாம் சொல்லு.
வீடு.
ஏய், முடி பிடிச்சிட்டு தூக்கி அப்புறம் ஒழுங்கா.
இருங்க இருங்கம்மா, சொல்லுங்க சொல்லுங்க கோபால்.
சார், இந்த சோபால வச்சு உட்கார்ந்து தள்ளி விட்டாங்க. சோபா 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 ஸ்மால் பாக்ஸ்ல வச்சு சோபாக்குள்ள அவங்க வந்த உடனே என்னை சட்டையை பிடிச்சி தள்ளி விட்டாங்க கீழே.
ஸ்மால் பாஸா?
இங்க வச்சு அடிச்சாங்க சார். ரொம்ப பண்றாங்க சார் அவரு.
ஏன் சட்டையை பிடிச்சி தள்ளி விட்டாரு?
சட்டை பிடிச்சி இருந்தா எனக்கு ஏதோ கழு சட்டை சட்டையும் கழுத்து ஒண்ணு தானே.
கழுத்தை பிடிச்சிடா.
சட்டையும் கழுத்தும் ஒண்ணா?
ஆமா சார், சட்டை கழுத்துக்குள்ள தானே, கழுத்துக்குள்ள தானே
அவனை இப்படி புடிச்சு சோஃபால தள்ளிட்டான்.
சரி சரி, சட்டையை கழட்டி நீங்க வெளில காய போடுவீங்க, கழுத்தை கழட்டி வெளில காய.
ஏய் சார், சார் பனிஷ்மெண்ட் கொடுங்க, கடுமையா பனிஷ்மெண்ட் கொடுங்க சார்.
சார் ரொம்ப ஒஸ்டா பிஹேவ் பண்ணிட்டான். கழுத்தை பிடிச்சி கீழே தள்ளிட்டான். சோஃபால படுத்திருந்தோன்னே ரொம்ப அசிங்கமா பேசி உனக்கு சோஃபா கேக்குதான்னு சொல்லிட்டு த- தரையில படுக்க வச்சுட்டு அவன் சோஃபால படுத்து கால் மேல கால் போட்டுட்டான். இவரை வேற அடிச்சான் சார்.
சார் நாங்க வந்து பாத்தீங்கன்னா
ஏய் சொட்டதர கம்முன்னு இரு.
ஏய் சிவா, ரொம்ப நீ இது இதெல்லாம் ரொம்ப அதிக பிரசங்க இதெல்லாம்.
இல்ல சார், பாருங்க
சார் நல்லா வாட்ச் பண்ணுங்க.
நான்
இருக்கும் போதே எவ்வளவு இதா பேசுறாரு பாத்தீங்களா?
நீ கம்முனு. இதெல்லாம் நான் வெளியே போறேன் சார். இதுக்கு இதெல்லாம் நான் பிரச்சனை. நான் ப- பைத்தியம் வச்சுப்பேன் போல. பைத்தியம் இல்ல. இவங்க தான்
பைத்தியம் தானே அவன்.
ஆமா, நீ தான் பைத்தியம். கிச்சன்ல வந்து எனக்கு சண்டை போடுங்க சார். கிச்சன்ல வந்து சண்டை போடுறாரு என்கிட்ட வந்து.
நான் இட்லி சாப்பிட்டியா?
நான் நான் இட்லி சாப்பிட்டேன்.
தனியா சாப்பிட்டியா?
நீ தான் போக.
சிவா சிவா, உனக்கு வேணா ஒரு பதினாலு இட்லி க- தர சொல்றேன்.
நீ சாப்பிடுத.
அதுக்கு ஏன் இப்படி பண்றீங்க?
இப்ப கறி
ஏன் கவிதை கோபால எதுக்கு அடிச்சீங்க?
இல்ல சார்.
ஏன்?
காலையில கறி குழம்பு சாப்பிட்டு வந்தீங்க சார். சரி சார்.
சார் நாங்க வந்து இருக்கிற ஜென்ஸ் எல்லாருமே வந்து ஒரு நாளைக்கு ஒருத்தர் வந்து சோஃபால படுக்கிறோம் சார். மீதி பேர்லாம் கீழே தான் சார் படுத்துட்டு இருக்கோம்.
சார் கண்ணு எப்படி மேல போகுது சார்? பாருங்க சார், சரிங்களா?
கீழே ப- அஹ் கீழே படுத்துட்டு இருக்கோம். ஒருத்தர் வந்து சோஃபா மேல படுக்கிறாங்க சார். ஒரு நாளைக்கு ஒருத்தர் வந்து மேல படுத்துக்கலாம், மீதி பேர்லாம் கீழே படுக்கலாம் இருக்குங்க சார். ஆனா இவர் வந்ததுல இருந்து இவர் மட்டும் தான் மேல படுக்கணும்னு நினைக்கிறாரு சார். எல்லாருமே கீழே தான் சார் படுக்கணும்.
எல்லாருமே மன உளைச்சல் பண்றாங்க சார்.
சார் இல்ல சார், அவ்வளோ பைத்தியம் சார். பைத்தியம்.
எல்லாருமே என்ன எல்லாருமே யாரா சொல்றீங்க? ஓட்டேரி
நீங்க இல்ல, கோபால் மட்டும் இல்ல சார் அவனால பாதிக்கப்பட்டது, எல்லாருமே அவனால பாதிக்கப்பட்டிருக்கோம் சார்.
உள்ள
ஓ, இவரு ஒரு ஆள் வந்து எல்லாரையுமே.
சார்,
சார் சார் ஒரே ஒரு நிமிஷம் சார், ப்ளீஸ் சார். இப்ப நீங்க வந்திருக்கும் போதே இவர் இவரால் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியுதா?
சொல்லுங்க.
இவர் ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறாரு.
நான் வெளியே போறேன் சார். இந்த பிக் இந்த மால் பாஸ்க்கு நான் வரல.
மால் பாஸ் இல்ல, பால் பாஸும் கிடையாது.
பால் பாஸ்க்கு
இவர் என்ன பால் பாஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காரு?
அப்படிதான் சார் சொல்றாரு.
சார் வந்ததுல இருந்து அப்படிதான் சார்
எல்லாத்துக்கும் சண்டை போடுறாரு.
இல்ல, வந்ததுல இருந்தே ஒரு பால் பாஸ்ன்னு சொல்லல, இடையில ஒரு வார்த்தை வேற சொன்னாரு.
அசிங்கமா சொன்னார் சார்.
பால் பாஸ்.
அது வந்து நியூட்ல போட்டுருங்க.
நியூட்ல போட்டுங்க. பால் பாஸ் பால்
ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளில வா, என்ன பாஸ்ன்னு நான் காட்டுறேன்.
நான் காட்டுறேன் உனக்கு. வெளியே வா.
ஏய் சார் அப்படிலாம் பேசக்கூடாது.
இதோ நாளைக்கு நாளைக்கு பிக் பாஸ் பால்
ஏய், வாய் மூடு. சார் அப்படிலாம் பேசக்கூடாது.
சிவா, உங்களுடைய டாபிக் வந்து நான் அப்புறமா வரேன்.
Thanks sir.
நான் என்ன சொல்ல வரேனே தெரியாத. Thank you sir. அமைதியா இருங்க கொஞ்ச நேரம்.
சரி,
குட்டி.
ஆ ஆ சொல்லுங்க சார். நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். இது எப்பவே கேட்டிருக்கணுமே நீங்க.
சார்? சாரி சார், கொஞ்சம் மிஸ் பண்ணேன். கொஞ்சம் அங்கே சண்டை போயிட்டு இருக்கறதுனால நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பல.
சண்டைக்கும் உங்களுக்கு சம்பந்தமே இல்லையா?
இல்லை சார், அவன் வந்த உடனே நான் வந்து என் ஆள் தான் வந்தான்.
நீ என்கிட்ட பேச.
இல்ல
ஏய் என்னடா உனக்கு?
நீ என்கிட்ட பேச.
இல்ல இல்ல, நீங்க ஏன் அவங்க அவ அவர்கிட்ட பேசுறீங்க? நீங்க பேசிக்க வேணாம், இருங்க இருங்க.
பால் பால்
யாரும் யாரையும் பத்தி பேச வேணாம்.
ம் ம்
குட்டி, நீங்க இப்போ வந்து எப்படி கேம் விளாண்டீங்க?
நல்லா தான் சார் விளாண்டேன்.
நல்லா விளாண்டாங்களா?
ஆமாம் சார்.
நல்லா விளையாண்டாங்க சார்.
சார் நானும்
எல்லாருமே அந்தந்த பைத்தியங்களாவே மாறிட்டாங்க சார்.
சார் நான் பைத்தியம் இல்லை சார், அவங்க தான் சார்.
உன்னை கேட்கவே இல்லை, அமைதியா இருண்டா.
ஏன் எல்லாரும் பைத்தியம்ன்றான்
சிவா சிவா கொஞ்ச நேரம் அமைதியா இரு சிவா. இங்க பாரு, சோபால ஏன் இப்படி உட்கார்ற காலை பொளந்துக்கிட்டு?
ஒழுங்கா உட்காரு, ஒழுங்கா உட்காரு, ஒழுங்கா உட்காரு, கால் அப்படி வை, ஒழுங்கா உட்காரு.
இந்த மாதிரி பண்ணா எப்படி இங்க வச்சிருப்பாங்க? ஒரு செகண்ட்
சார். எனக்கு பால் பாஸ் வாங்க சார்,
பால் பாக்ஸ் இல்ல, ஸ்மால் பாக்ஸ்.
small boss வாங்க சார். நான் வெளியே என்ன
அவன் தெரிஞ்சுதான் சொல்லிட்டு இருக்கான். அவன் ஒரு
எனக்கு தெரியல சார்.
அவன் ஒரு பிசாசு.
நான் ஒரு பிசாசு, அவன் ஒரு எருமை, இது ஒரு பன்றி.
இந்த பைத்தியக்காரனுக்கு முன்னாடி உள்ள வந்துட்டான், அதை பத்தி தான்
சாரி, நானும் அவன் இவன் சொல்லி கோவப்பட்டேன்.
அப்படியா?
கேட்பார். ரொம்ப சந்தோஷம் எனக்கு வந்தது அந்த மாதிரி.
சரி குட்டி, இப்ப கேம் வந்து நீங்க எப்படி விளையாண்டீங்க?
ம்
செம்மையா விளையாண்டீங்களா?
மிஸ் பாடி வரும்.
ஆமாம் சார்.
அப்போ உங்களுடைய ஏஞ்சல் இல்லாத போது
ரொம்ப ஃபீல் பண்ணேன் சார். நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை உள்ளே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் எதிர்பார்க்காத நடந்துருச்சு. நான் நினச்சேன் அவங்க வரும்போதே வந்து ஆள் தான் வரான்னு. பட் ஆனால் பார்த்தா இந்த கரடி கொஞ்சம் வந்துட்டான்.
சார் ஒன்று நான் இருக்கணும், இல்லை அவன் இருக்கணும் சார்.
இல்லப்பா எங்க இருக்குப்பா? என்ன வெளியே போயிரு.
இந்த வீட்டுக்குள்ளே ஒன்று அவன் இருக்கணும், இல்லை நான் இருக்கணும். ஏன்னா அவன் ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான் சார். அன்னைக்கு வந்துட்டு சாப்பிட கூட விடலை. அன்னைக்கு போய் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பிக் ஸ்மால் பாக்ஸ் ரூமில் போய் நான் கேமரா முன்னாடி சொல்லிட்டேன், வந்து வெளியே போகணும், இல்லைன்னா என்னை தூங்க விட மாட்டேங்கிறான்.
என்ன ஓ படிக்கிட்டா பால்.
சிவா கொஞ்சம் அமைதியா இருங்க.
சொல்லுங்க கோபால்.
ஆ அவன் வந்து ஒழுங்காக இருக்க மாட்டேன் சார். கத்திக்கிட்டு இருக்கேன், எல்லாத்தையும் சண்டை விட்டுக்கிட்டு இருக்கேன் சார். அது எங்களுக்கு தெரில என்ன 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 ஜென்மன்னு.
சாப்பிட சார் நான்.
திருப்பி அடிக்க மாட்டேன்றதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா அவர் பல முறை வந்து இவர் அடிச்சிருக்காரு சார். நான் சார் கூட கேளுங்க சார்.
ஏ ஏ சொட்ட தலை
ரொம்ப ரொம்ப துன்புறுத்துறான் சார்.
ஏன் முன்னாடியும் வச்சு அடிச்சிருக்காங்க சார்.
அம்மா நீ
ஸோ எங்க எல்லாரோட கம்ப்ளைண்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா கோபால் சார் வந்து கோபால் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்ப தெளிவா இருக்காரு. அவருடைய கேமை நல்லா தெளிவா வந்து பிளே பண்றாரு சார். இந்த நேரத்துல அவர் வந்து பாத்தீங்கன்னா மைண்டை வந்து அப்செட் பண்ற செய்கையில சிவா வந்து நடந்துக்கிறாரு சார்.
சார் இல்லை சார், சொட்டை போய் சார்.
வாய் மூடா. எப்படி ஒரு இதுல இருக்கணும்னு உனக்கு தெரிய மாட்டேங்குதா? ஷோல இந்த ஷோவுக்கு யாரு உன்னை ரெக்கமெண்ட் பண்ணா? நான் தானே ரெக்கமெண்ட் பண்ணேன். சிவா வந்து யார் யாரு வெளியே போகணும், Red Card கொடுக்கணும் யாரா நினைக்கிறீங்க? எல்லாரும் நினைக்கிறாங்க. small boss
கலை சொல்லுங்க.
கவிதை கோபால் சொல்றாரு, ஒண்ணு இந்த ஷோல நான் இருக்கணும், இல்ல otteri siva இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது இந்த ஆட்டத்துல ரூல்ஸ் இல்ல.
small boss கவிதை கோபால் இருக்காரா otteri siva இருக்காராங்கிறது அது நீங்க செகண்ட் வச்சுங்க. இப்போ வந்து நான் அங்க இருக்கணுமா இல்ல otteri siva இருக்கணுமா நீங்க முடிவு பண்ணுங்க. ரொம்ப டார்ச்சர், மைண்ட் டார்ச்சர், மென்டலி எனக்கு அஃபெக்ட் ஆகுது, ஒண்ணுமே பேச முடியல.
கலை, கோவப்படாதீங்க. நீங்க தான் இந்த கேமுக்கு முக்கியம். ஏன்னா நீங்க தான் மக்களோட பிரதிநிதி. வீட்டில் இருக்கவங்களும் நீங்களும் சேர்ந்து முடிவெடுத்தா small boss அதுக்கு ஒத்துக்க நான் தயார்.
otteri siva வெளில அனுப்பிடலாமா?
அமிச்சிடலாம் சார்.
கலை, அப்போ அந்த ரெட் கார்டை கொடுத்துருங்க.
சொல்லுங்க சார். இது மக்களாகிய உங்களுக்காக, இது கண்டஸ்டன் உங்களுடைய விருப்பத்துக்காக, இது என்னுடைய ஆசையும் கூட. வெளியே போடா,
ஹாய் ஜாய், சந்தோஷம், மகிழ்ச்சி.
டேய் கலை, சின்ன வயசுல போன எனக்கு தெரியலையா? வாடா
போடா, வெளில போடா.
வாடா, டேய் வெளியே வாடா.
செருப்பு.
சார் வெளியே வாடா வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு போறான் சார்.
Small boss.